Hi, welcome to my channel. இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேரட் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு நாங்கள் பண்ணது. நான் வந்து எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. அந்த ஆயில் வந்து ரொம்ப ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து, வெள்ளை உளுந்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் வேணும்னா கருப்பு உளுந்துமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெள்ளை உளுந்து தான் இருந்துச்சு, அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் 10, அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு 10, அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, இது மூணுமே போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணணும். அந்த ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் வந்து நான் ஒரு 10 வரமிளகாய் எடுத்து வச்சுருந்தேன், அதையுமே அதில் ஆட் பண்ணியாச்சு. நல்லா வந்து ரெண்டையும் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று சேர வந்து நல்லா கிண்டணும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிண்டிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் 2 தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். அந்த தக்காளியுமே வந்து அதிலே கட் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. வேணுன்றவங்க வந்து புளி வேணுமா ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து தக்காளி வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுனால நான் வந்து புளி வந்து சேர்க்கலை, தக்காளி வந்து 2 தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் வந்து ஒரு 3 கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையுமே ஆட் பண்ணியாச்சு. நல்லா கட் பண்ணி கேரட்டையுமே கட் பண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிண்டிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிண்டணும், வணங்கணும். அதுலேயே அந்த எண்ணெயிலே வந்து இது எல்லாமே வணங்கும். தண்ணியே ஆட் பண்ண தேவையில்லை, எண்ணெயிலே எல்லாமே நல்லா வணங்கிரும். அந்த ஸ்டேஜில் வந்து உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தேவையோ அந்த அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளறி விட்டிங்கன்னா அது வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வெந்துடும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நான் 2 வணக்கு வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணியாச்சு. அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தேங்காவுமே இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு எந்த ஒரு சட்னி வெரைட்டி அரைக்கிறப்பையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு அரைச்சா தான் அது வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் வந்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. கிரைண்ட் பண்ணதுமே பார்த்திங்கன்னா வலுவலுன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சோன்னா அது வந்து இன்னும் டேஸ்ட் கிடைக்கும். அந்த பருப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு தேங்காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து ஃபைனலாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் செய்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணேன். தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு கடுகு கொஞ்சம் கருவேப்பிலை இது ரெண்டையுமே ஆட் பண்ணி பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னியில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இட்லி, தோசை இது ரெண்டுக்குமே வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து தோசைக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதாவது கொஞ்சமாக சட்னி வச்சு ரெண்டு தோசை சாப்பிட்ற இடத்துல இது வந்து சட்னி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. லைட்டாக வந்து தோசை ஒரு தோசைக்கு வந்து லைட்டாக தொட்டு சாப்பிடாம அதிகமாக சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் வந்து புளிப்பு, காரம், அப்புறம் பார்த்திங்கன்னா இனிப்பு. கேரட் வந்து எங்கள் ஊர்லேருந்து அம்மா கொண்டு வந்திருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பாக இருக்கும். பச்சையாக சாப்பிட்டாலே அவ்வளோ இனிப்பாக இருக்கும். இது எல்லாத்தையுமே வச்சு எல்லாமே எல்லா சுவையுமே இருக்கனால இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிட்ஸுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என் பையன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ விரும்பி டேஸ்ட்டாக சாப்பிட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.